தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. தவக்காலத்தினுடைய 18வது நாளில் இருக்கிறோம். நிழல்களுடைய நிஜங்களுடைய 18வது நாளில் இருக்கிறோம். நேற்று நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், எப்போதும் எங்களுக்கு தாரும் அப்படின்னு நற்கருணை வந்த பொழுதும் மன்னா வந்த பொழுதும் அன்று அந்த சீடர்கள் சொன்னது போல இங்கு சமாரிய பெண், இயேசு இந்த பெண்ணுக்காக காத்து கொண்டிருக்கின்றார். அண்ட் ஹீஸ் இனிஷியேட்டிங், தொடங்கி வைக்கிற அந்த கான்வர்சேஷன், அந்த பேச்சுவார்த்தையை தொடங்கி வைக்கிறது இயேசு தான் தொடங்கி வைக்கிறார். அந்த பொண்ணு அமைதியாக தான் வந்தான், அவள் தண்ணி குறை தான் வந்தான். அங்கே இருந்த இயேசு தான் ஃபஸ்ட்டு வாய் கொடுக்குறார், அம்மா எனக்கு தண்ணியை தாங்க. ஸோ இறை அனுபவங்கள் தொடங்குவது இறைவனிடமிருந்து தான், மனிதரிடமிருந்து அல்ல. நம்மை தயாரிப்பது ஆண்டவர் தான் இறை அனுபவங்களுக்காக. திருப்பலியில் அழகான தொடக்கம் இருக்கும். திருப்பலியினுடைய அழகான தொடக்கம் பாருங்களேன். நம்ம பாவத்துயர் செயல் அந்த ஜெபம் முடியும் பொழுது ஃபாதர் ஜெபிப்பார், எல்லாம் அல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. அப்போ அவருடைய இரக்கம்தான் நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்கின்றது. நம்முடைய செயல்கள் அல்ல நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்கின்றது, அவருடைய அருள் தான், அவருடைய கிரேஸ் தான். அப்போ எல்லா விதமான இறை அனுபவங்களுடைய தொடக்கம் ஆண்டவர். கண்டிப்பாக மனிதனுடைய பதில் இருக்குது, மனிதனுடைய அந்த ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக இருக்குது. ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அந்த நிலைவாழ்வு, அந்த மீட்பு, அந்த இறை அனுபவம் நடக்காது. தொடக்கம் ஆண்டவர். He loved us first, we are giving the second love. முதல் அன்பு எப்பவுமே ஆண்டவர்கிட்ட இருந்து தான். முதல் அனுபவத்திற்கான முதல் ஸ்டெப்பும் ஆண்டவர் தான் வைக்கிறார். அப்போ இந்த பொண்ணுக்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, பேசியெல்லாம் வரும்போது சொல்லுவாங்க, அம்மா தண்ணீர் நீ என்கிட்டேருந்து கேளு, நான் உனக்கு ஜீவ தண்ணீர் நான் கொடுக்குறேன். அப்படியா, கொடுங்க அப்படின்னு எனக்கு திரும்ப இவ்வளோ தூரம் வர வேண்டியது இல்லையே அப்படின்னு கேட்பான். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், போய் ஹஸ்பண்டை கூட்டு வா அப்படின்வார். புருஷனை கூட்டு வா, கணவனை கூட்டு வா. அப்போ இந்த பொண்ணு சொல்லுவா, எனக்கு அப்படி கணவன் இல்லை அப்படின்றான். அப்போ இயேசு கிறிஸ்து அவகிட்ட அழகாக சொல்லுவார், உனக்கு 5 கணவர்கள் இருக்கிறாங்க, இப்பொழுது உள்ளவன் உன் கணவனும் அல்ல. அப்போ இந்த 5 கணவர்கள் யாரு? இந்த 6வது கணவனாக இருக்க வேண்டியவன் யார்?
அப்போ இயேசு கிறிஸ்து இந்த பொண்ணுக்கிட்ட பேசுறது எதை பற்றி? ஜஸ்ட் ஒரு விபச்சாரத்தில் இருந்த ஒரு பெண்ணை மீட்பதற்காக இயேசு போனாரா? அது மட்டுமா? தனிப்பட்ட ஒரு நபரை மீட்க இயேசு செல்வார், சந்தேகமே கிடையாது. ஆனால் இந்த பெண் எந்த பெண்? சமாரிய பெண். சமாரிய பெண்ணிற்கு இருந்த 5 கணவர்கள் யார்? இது புரியணும் அப்படின்னா 2 அரசர்கள் நிழலுக்கு போகலாமா? நிழலுக்கு போய் பார்ப்போம். 2 அரசர்கள் 17வது அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது அந்த நிழலில் இந்த நிஜம் இருக்கும். புதிய ஏற்பாடு 4வது அதிகாரத்தினுடைய இந்த நிழல், புதிய ஏற்பாடு யோவான் நற்செய்தி 4வது அதிகாரம், நியூ டெஸ்டமெண்ட் ஜான் சாப்டர் 4 தான் சமாரிய பெண்ணுடைய கதை இருக்கு. இதனுடைய நிழல் எங்கே தெரியுமா இருக்கு? 2 அரசர்கள் 17வது அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து, 2 Kings chapter 17 verses 24 onwards. Babylon, Cuthah, Avva, Hamath, Sepharvaim ஆகியவற்றினின்று அசீரிய மன்னன் ஆள்களை கொண்டு வந்து இஸ்ராயேல் மக்களுக்கு பதிலாக சமாரியா நகர்களில் குடியேற்றினான். எத்தனை ஊர்களிலிருந்து? 5 ஊர்களிலிருந்து புற இனத்தார்கள் சமாரியாவுக்கு வராங்க. சமாரியாவில் இருந்தது யாரு? ஒரே கடவுளை வழிபடும் இஸ்ராயேலர்கள். அவருக்கு பதிலாக 5 இனத்தவரை கொண்டு வரான். 5 இனத்தவரை கொண்டு வரும்போது அவங்க தானாக வருவாங்க, அவர்களுடைய வழிபாட்டிற்கான கடவுள்களை கொண்டு வருவாங்க. அப்போ எத்தனை கடவுள்கள் வராங்க? 5 கடவுள்கள் வராங்க. எதுக்குள்ள? சமாரியாவுக்குள்ள. வசனம் தொடர்கிறது. அவர்கள் சமாரியாவை உரிமையாக கொண்டு அதன் நகர்களில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் அங்கு வாழத் தொடங்கிய பொழுது ஆண்டவர் அஞ்சி நடக்கவில்லை. எனவே ஆண்டவர் அவர்களுக்கு நடுவே சிங்கங்களை ஏவிவிட அவை அவர்களுள் சிலரை கொன்று போட்டன. எனவே அசீரிய மன்னனுக்கு இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது, நாட்டினின்று அப்புறப்படுத்தி சமாரியாவின் நகர்களில் நீர் குடியேற்றி இந்த மக்களுக்கு அந்நாட்டு கடவுளை வழிபடும் முறை தெரியாது. அப்ப இயேசு கிறிஸ்து இந்த பெண்ணிடம் பேசுவது வெறும் ஒரு உடலினுடைய அந்த விபச்சாரத்தை குறித்தல்ல, ஆன்மாவனுடைய விபச்சாரத்தை குறித்து, ஆன்மீகமான ஒரு விபச்சாரத்தை குறித்து, கடவுளை வழிபடும் அந்த ஆன்மீகமான விபச்சாரத்தை குறித்து இயேசு இங்கே பேசுறார். 5 கணவர்கள் உனக்கு உண்டு, ஆனால் அந்த 5 கணவர்களும் உன்னுடைய கணவர்களாக இருக்க வேண்டியவர் அல்ல. அப்போ உன்னுடைய கணவராக இருக்க வேண்டியவர் யாரு? ஓசேயாவினுடைய புத்தகம் 2வது அதிகாரம் 14வது திருவசனமும் 16வது திருவசனமும். சில வசனங்களெல்லாம் பைபிளை நம்ம வாசிக்கும் பொழுது என்னடா இவ்வளோ லவ் லெட்டராக பைபிள் இருக்குதே, ஒரு காதலன் காதலி இருக்கிற மாதிரியெல்லாம் சில வசனங்கள் நமக்கு புரியும். ஆனால் அந்த காதலன் யார், அந்த காதலி யார்? அந்த காதலன் ஆண்டவர், அந்த காதலி யார்? என்னுடைய ஆன்மா. ஆண்டவருடைய ஆன்மாவும் என்னுடைய ஆன்மாவும். ஓசேயாவுடைய புத்தகம் 2வது அதிகாரம் 14வது வசனம் வாசிக்கிறேன், 16வது வசனம் வாசிக்கிறேன்.
ஆதலால் நான் அவளை நயமாக கவர்ந்திழுப்பேன். எப்படி இருக்குல்ல? நயமாக கவர்ந்திழுப்பேன் அவளை. பாலை நிலத்துக்கு அவளை கூட்டி போவேன், நெஞ்சுருக அவளோடு பேசுவேன். இது யார் யாரை பற்றி சொல்கிறாங்க? ஆண்டவர் என்னுடைய உன்னுடைய ஆன்மாவை இழுத்து கொண்டு போவார். எங்கே? பாலை நிலத்துக்கு. நெஞ்சுருக தனியாக யாருமே இல்லாத இடத்துல பேசணும்னு விரும்புகிறார். காதலனான ஆண்டவர் காதலியான என்னுடைய ஆன்மாவை விரும்புகிறார். இனி அதில் 16வது வசனம், என் அந்நாளில் என் கணவன் என என்னை அவள் அழைப்பாள், என் பாகாலே என இனிமேல் என்னிடம் சொல்ல மாட்டார் என்கிறார் ஆண்டவர். அப்போ அந்த பெண், அந்த ஆன்மா ஆண்டவரை எவ்வாறு என்று அழைக்க வேண்டும்? கணவன் என்று அழைக்க வேண்டும். அப்போ இருக்க வேண்டிய கணவன் யார்? உன் ஆண்டவராகிய கணவன். ஆனால் இருக்கிற கணவன்கள் எத்தனை? 5. இருக்கக்கூடாத கணவர்கள். அப்போ அங்கே இருக்கிற நிழல் என்ன? அந்த கணவன் என்ற நிழல் இங்கு மெஸ்ஸியா என்னும் நிஜம். உன் கணவனாக இருக்க வேண்டியவர் யார்? இயேசு கிறிஸ்து என்னும் கணவன். அந்த கணவன் உன்னுடைய கணவனாக மாற வேண்டும். நாளை இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். இயேசு கிறிஸ்து கணவனாக இருந்து மணவாளனாக இருந்து மணவாட்டியா என்ன நடக்குது, யார் இந்த மணவாட்டி என்பதை சந்திப்போம். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நெஞ்சுருக ஆண்டவர் உங்ககிட்ட பேசணும்னு விரும்புகிறார். உனக்கு பல கணவர்கள் உண்டு. சமாரியா பொண்ணுக்கு 5 கணவர்கள் தான் இருந்தது. இன்னைக்கு உனக்கு எனக்கு எத்தனை கணவர்கள் யோசிச்சு பார். ஒரே கடவுளாக இல்லாமல் நீ படைத்த கடவுள்கள் எத்தனை உனக்கு? உன்னை படைத்த கடவுள் ஒருத்தர் தான். உன்னோடு இருக்க வேண்டிய கணவன் ஒருத்தர் தான். ஆனால் நீ படைத்த கடவுள்கள், உன்னை வழிநடத்துகின்ற கணவர்கள் எத்தனை பேர்? இது ஆராதனையினுடைய ஒரு பிரச்சனை. இது ஆன்மீகமான பிரச்சனை. இது உடலின் விபச்சாரத்தை பற்றி அல்ல. இயேசு அதை கொண்டு வருகிறார். ஆனால் அந்த உடலின் விபச்சாரத்தின் வழியாக ஆன்மீகமான விபச்சாரத்தை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். வழிபட வேண்டிய கடவுளை வழிபடாமல் வழிபடக்கூடாததை நீ வழிபடும் பொழுது அதற்கு பெயர் விவிலியம் சொல்கிறது, பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் விபச்சாரம், அடல்ட்ரி. வர்ஷிப்பில் அடல்ட்ரி இருக்குது. அதனால தான் அது ஐடல் வர்ஷிப்பாக மாறுது, சிலை வழிபாடாக மாறுது. கண்களை மூடுவோமா? ஜெபிப்போமா? இறைவா, உம்மை வழிபட வேண்டிய என்னுடைய ஆன்மா நெஞ்சுருக என்னோடு நீர் பேச விரும்புகிறீர். நெஞ்சுருக என்னோடு பேச விரும்புகிறீர். உன்னோடு நெஞ்சுருகி பேச, அந்த பாலைவனத்தில் நீயும் நானும் மட்டும், என்னுடைய ஆன்மாவும் உன்னுடைய ஆன்மாவும் மட்டும் இணைந்து பேச, இறைவா உம்மிடம் அந்த கொஞ்சி பேச, இறைவா உம்மிடம் அனைத்தையும் கொட்டி தீர்க்க அந்த பேச்சு திறனை எனக்கு தாரும், அந்த பேச அந்த அன்பை எனக்கு தாரும், பேச அந்த நம்பிக்கை எனக்கு தாரும், பேச அந்த உறவை எனக்கு தாரும். அதனுடைய புரிதல் தன்மையை தந்து உண்மையான ஆராதனைகளின் வழியாக கடந்து செல்ல என்னை ஆசீர்வதி. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.